திமிலகு குமிழம் மகிழ்ச்சி மிகுதி. திமிறியடித்தல் எதிர்த்துப் பேசுதல். திராணி செலுத்துதல் வேலையை நன்கு பார்த்தல் அதிகாரஞ் செலுத்தல். திருக்காப்பிடுதல் கோயிற் கதவு மூடுதல். திரைதவிர்தல் விட்டு விட்டு ஒளிர்தல். திரைத்துப் பாடுதல் திரும்பத் திரும்ப நீட்டிப் பாடுதல். திருநாடலங்கரித்தல் நற்கதி அடைதல். திருப்பூட்டு மணமகள் தாலி கட்டுதல். திறந்து பேசுதல் மனத்தை விட்டுச் சொல்லுதல். திருதிர்த்தல் அஞ்சி விழித்தல். தின்னி மாடன் மிதமிஞ்சித் தின்பவன். தீட்டிப் பார்த்தல் கல்வி முதலியவற்றைச் சோதித்தல். தீரக்கழிய மிக அதிகமாய். தீவட்டிக் கொள்ளையடித்தல் நெறி தவறிப் பொருள் திரட்டுதல். தீவட்டித் தடியன் பயனற்ற அறிவிலி. தீவாளியாதல் கடனால் நிலை குலைதல். தீவிழித்தல் பெருஞ்சினத்துடன் பார்த்தல். துணி தாண்டுதல் சத்தியம் செய்தல். துணிந்து மணியங்கட்டுதல் பிடிவாதமாய் இருத்தல் ஊக்கத்தோடு முயலுதல். துண்டு துடக்கு சிறு துணுக்கு தீண்டக்கூடாப் பொருள். துண்டு துணியுமாக துண்டு துண்டாக. துண்டு விழுதல் வேண்டிய அளவுக்கு மேல் மிச்சப் பகுதி அமைதல் நட்டமாதல். துப்பு கெட்டவன் அறிவற்றவன் அழுக்குப் பிடித்தவன். துப்பு துருப்பிடித்தல் உளவு கண்டுபிடித்தல் விவரமாக விசாரித்தல். துப்புரவாய் முழுதும். தும்பியூதுதல் வண்டு போல ஒலித்தல் ஓசையோடு வலிந்து மூச்சு வாங்குதல். தும்பு தட்டுதல் நையப் புடைத்தல். துரும்பு முறித்துப் போடுதல் தடையுண்டாக்குதல் பகையுண்டாக்குதல். துவசங்கட்டுதல் எதிராளியாய் நிற்றல். துள்ளத் துடித்தல் மிகு துயரால் வருந்துதல். துரட்டிப் போடுதல் மறைபொருளை உசாவியறிதல் தன்வயப்படுத்த முயலுதல். துறை காட்டுதல் வழிகாட்டுதல். துறை போதல் நிரம்புதல் கற்றுத் தீர்தல் காரிய முடிவு போதல். துறை மாறுதல் வழி தவறுதல். தூக்கிப் போடுதல் திடுக்கிடு. தூக்கிப் போடுதல் திடுக்கிடுமாறு செய்தல் சண்டை மூட்டுதல். தூக்கியடித்தல் வாங்கச் செய்தல் தோற்கச் செய்தல். தூங்கு மூஞ்சி மந்தன். தூண்டிக் காட்டுதல் விவரித்தல் பிறன் செய்த குற்றத்தை அவனிடம் குத்திக் காட்டுதல்.
தூண்டிக் கொடுத்தல் நினைப்பூட்டுதல் குறிப்பாக அறிவித்தல் கோட் செய்தல் குற்றத்தை வெளியிடுதல். தூண்டி துருப்பிடித்தல் நுணுகி ஆராய்தல். தூண்டில் போடுதல் உளவறிதல் தன்வயப்படுத்துதல். தூர்வாருதல் கிணற்று வண்டல்களை வாரியெடுத்தல். தூவி விடுதல் செய்தி பரப்புதல். தூளி மட்டம் தரைமட்டம். தூள்படுதல் தீவிரமாக காரியம் நடத்தல். தூள்படுத்துதல் முற்றும் அழித்தல் அட்டகாசம் பண்ணுதல். தெந்தணமடித்தல் வீணே திரிதல் வேலையை உழப்புதல். தெப்பலங்கெட்டவன் பலவீனன் உடல் வலிவற்றவன். தெம்மாடி அறிவீனன் ஒன்றுக்கும் உதவாதவன். தெரியத் தெரிதல் தெளிவாயறிதல். தெருமருதல் மனஞ்சுழலுதல். தெள்ளடித்தல் வஞ்சனை செய்தல். தெள்ளத் தெளிதல் மிகத் தெளிவாதல். தெறிக்கப் பேசுதல் நிதானமின்றி கடுத்து பேசுதல். தெற்றென விரைவாக உடனே தெளிவாக. தென்படுதல் புலப்படுதல். தேடியோடித் திரிதல் பெருமுயற்சி செய்தல். தேத்தாலடித்தல் பலவிடத்தும் மலிவாக விற்றல். தேய்ந்து மாய்ந்து போதல் கவலையாய் உடல் மெலிதல். தொங்கல் விழுதல் குறைவாதல். தொடர்ச்சி பண்ணுதல் வழக்கிடுதல். தொடுபிடியாக இடைவிடாமல். தொடை தட்டுதல் சண்டை கலைத்தல். தொட்டகுறை முற்பிறவியில் தொடங்கிவிட்ட வினைக்குறை. தொட்டு தொட்டு சிறுகச் சிறுக. தொன்னுத்தல் தொன்னாத்தல் கெஞ்சி நிற்றல். தொத்தி ஏறுதல் அதிகாரம் காட்டுதல் பற்றி ஏறுதல். தொப்பி போடுதல் ஏமாற்றுதல் மயக்கி கேடு செய்தல். தொய்யப் போடுதல் ஒரு பயனுக்காக காரியத்தை சிறிது தாழ்த்துதல். தொலைதூரம் மிக்க தூரம். தொன்று தொட்டு அனாதி காலமாய். தோப்புக்கரணம் போடுதல் சொன்னபடியெல்லாம் நடத்தல். தோள் கொடுத்தல் உதவி செய்தல். தோன்றக் கொடுத்தல் போதுமானபடி கொடுத்தல். ஓகே, இதோட தாவரிசை எழுத்துக்கள் முடிஞ்சுது. அடுத்த வீடியோவில் நாவரிசை எழுத்துக்கள் பார்க்கலாம்.